அல்லாஹ் படைக்குவான், அது மக்கள்கிட்ட வந்து பேசும், இறுதி நாளுடைய அடையாளம்னு சொல்லி Quran ல என்ன இருக்குது? ஒய்தா வக்கால் கவுலாலிஹிம் அஹ்ரஜ்னா லஹும் தாபத்த மினல் அர்தி துகல்லிமுஹும் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதோடு நிறுத்திட்டு போயிட வேண்டிய என்ன என்ன உயிரினமும் நமக்கு தெரியல, ஏதோ ஒரு உயிரினம் வரும் பேசும், அவளோட நம்ம என்ன செய்யணும், நிப்பாட்டி கொள்ள வேண்டும். ஓ என்ன செய்யறாங்க தெரியுமா? அந்த தாபத்துனா என்ன தெரியுமா? அதனுடைய தலை வந்து மாட்டு தலையாக இருக்கும். ராசுஹா ரவுசு சௌரி ஐனுஹா ஐனுல் ஹின்சீரி, கண்ணு வந்து பன்றி கண்ணா இருக்கும். உதுனுஹா உதுனு ஃபீலின், காது வந்து யானை காதா இருக்கும். ஓ கர்ணுஹா கர்ணு ஐலின், கொம்பு வந்து மான் கொம்பா இருக்கும். ஓ சதுருஹா சதுரு அசதின், நெஞ்சி வந்து சிங்கத்து நெஞ்சா இருக்கும். ஓ லவுனுஹா லவுனு நம்ரின், கலர் வந்து சிறுத்த கலரா இருக்கும். ஓ ஹாசிரத்துஹா ஹாசிரத்து ஹிர்ரின், இடுப்பு வந்து பூனை இடுப்பா இருக்கும். ஓ தனப்புஹா தனப்பு கபிஷின், பெரிய அதனுடைய வால் வந்து ஆட்டு வாளா இருக்கும். ஓ கவாயிமுஹா கவாயிமு பயிரின், அதனுடைய கால்கள் அதனுடைய கால்கள் வந்து ஒட்டகத்தினுடைய கால்களா இருக்கும். ஒவ்வொரு கால்குடைய தூரம் வந்து பன்னெண்டு முழமாக இருக்கும். ஓ மாக அசா மூசா, அந்த பிராணி வந்து மூசாவுடைய கைத்தறியை வச்சிருக்கும். ஓ ஹாத்தமு சுலைமான், சுலைமானுடைய மோதிரத்தையும் வச்சிருக்கும். ஒவ்வொரு மூமினையும் பார்க்கும் பொழுது ஒரு குத்து குத்தும் அசாவை கொண்டு மூஞ்செல்லாம் பிரகாசமாயிரம் பிரகாசமாயிரும். இப்படின்னு எதுக்கு தாபத்துள்ள அருள அனுப்புவோம், அது பேசும்னா பளிச்சுன்னு விளங்குது. இது என்னது உலகத்துல அத்தனை பிராணி அனிமலை எடுத்து ஜூல போய் பார்த்துட்டு வந்து ஒவ்வொரு இடமா பார்த்து புராணங்கள்ல கற்பனை பண்ணுவாங்கல்ல, இது விளக்கமா இது என்னங்கிற தமாசா? அல்லாஹ்வுடைய ஆயத்தை வந்து கேலிக்குரியதா ஆக்கி விட்டார்கள் வருத, அது தெரியல உங்களுக்கு. இது இது கேலி செய்யறாங்கன்னு விளங்கல. இது யார் சொன்னா?